அனைவருக்கும் வணக்கம். வாசல்லால் நான், வாசலுக்காக நான். கதை ஒன்று சொல்லட்டுமா? ஒரு தொழிலதிபர் வீட்டில் வேலைக்காரர்கள் இருந்தார்கள். அதாவது துணி துவைப்பதற்கும் வாஷிங் மிஷினில் போட மாட்டார்கள். துணியை கையில் துவைத்து தர வேண்டும். துவைத்து தருவதற்கும் பாத்திரம் கழுவதற்கும். அடுத்ததாக கடைக்கு சென்று காய்கறிகளை வாங்கி கொண்டு வருவதற்கும் ஃப்ரெஷ்ஷாக, அடுத்ததாக அங்கு கூட்டுவதற்கும் வீட்டை சுற்றி கூட்டுவதற்கும் மர இலைகளை காம்பவுண்டிற்குள் கூட்டிவிடவும் இப்படி பல ஆட்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் காலையில் உணவு அருந்து சிற்றுண்டி அருந்துவிட்டு தான் வீட்டுக்கு செல்வார்கள். வேலையை முடித்துவிட்டு மீண்டும் மறுநாள் காலை வருவார்கள். இப்படியாக வருடங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. வேலைக்காரர்களை மாற்றலாம் என்றால் ஏதாவது அதிகமாக விடுமுறை எடுத்தால் மாற்றிவிடலாம் என்று நினைத்தால் அவர்கள் ஐயா அம்மா என்று கெஞ்சுவார்கள். வேண்டாம், மாற்ற வேண்டாம், நாங்களே வருகின்றோம், ஊரில் வேலை முடிந்ததோ முடியவில்லையோ இங்கு விரைவில் திரும்பி விடுவோம், அம்மா அப்பா மாதிரி எங்களுக்கு, ஐயா அம்மா மாதிரி எங்களுக்கு நல்ல முதலாளி கிடைக்க மாட்டார்கள், நாங்கள் திரும்பி வந்து விடுவோம், விரைவில் வந்து விடுவோம் என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். மீண்டும் அதே போல் வந்தும் விடுவார்கள். இப்படி இருக்கும் பொழுது அதில் காய்கறிகள் வாங்கிவிட்டு வரும் நபரோ அதிகமாக காசை அவர்களிடம் திருட்டுத்தனமாக பொய் பேசி எடுத்துக்கொள்வான். எப்படி என்றால், இவர்கள் வீட்டிற்கு வாரத்திற்கு ஒரு முறை அயன் பண்ணும் டோபி அவங்க காம்பவுண்டிற்குள்ளேயே காலையில் பத்து மணிக்கு வந்தால் அயன் பண்ணுவதை எல்லாம் ஃபேமிலியில் அனைவரதும் ஆண்கள் பெண்கள் அனைவரதும் அயன் செய்து கொடுத்துவிட்டு மாலையில் நேராக வீடு சென்று விடுவான். வாரத்தில் ஒரு நாள் அப்படி. அந்த டோபி இவர்கள் வீட்டுக்கு அருகில் இருந்தால் இந்த ஆள் கடைக்கு சென்று விட்டு வரும் வழியில் அந்த டோபி இருப்பான், மரத்துக்கடியில் துணிகளை அயன் பண்ணி கொண்டு வண்டியில். இப்படி இருக்கும் பொழுது அவன் அந்த டோபியினுடைய அருகில் மிகவும் மெதுவாக பேசினான். என்னவென்றால், நான் காய்கறி அங்கே நிறைய வாங்கிட்டு வர சொல்வார்கள். நான் இங்கே கொஞ்சம் காய்கறிகளை இங்கே கவரில் வைத்துவிட்டு போவேன். மாலையில் நான் வீட்டுக்கு இந்த வழியாகத்தான் செல்வேன். அப்பொழுது வாங்கிச் செல்கின்றேன். உனக்கு மாதம் பத்து ஐநூறு கொடுத்து விடுகின்றேன் என்றான். ஐயோ வேண்டாம், அந்த ஐயா அம்மா வீட்டுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு, நீ வேணா வச்சுட்டு நீயே எடுத்துட்டு போ, என் கையாறாக நான் அதை வாங்க மாட்டேன் என்று அந்த டோபி சொல்லிவிடுகிறார். அயன் என்கிற டோபி அவனிடம் சொல்லிவிடுகிறார். இவனோ அவனே அந்த இடத்தில் வைத்து விட்டு வண்டியில் அவனே எடுத்துக்கொண்டு போவான். இதற்கு நான் பாதுகாப்பெல்லாம் தரமாட்டேன், எனக்கு பாதுகாப்பு தந்தன்னா எனக்கு பாவம் பிடித்துவிடும் என்று டோபி சொன்னார். அவன் இந்த இடத்தில் வைப்பதற்கு இடமில்லை, உன்னுடைய இடம் பாதுகாப்பாக இருக்கின்றது, என் மேல் சந்தேகம் மற்றவர்கள் படமாட்டார்கள், நான் இங்கேயே வைத்து கொண்டு செல்கின்றேன் என்று வைத்துவிட்டு மாலையில் எடுத்து செல்வான். அப்படி இருக்கும் பொழுது இந்த டோபிக்கு அங்கு சொல்லிவிடலாமா என்று ஒரு யோசனை வந்தது. சொல்லிவிட்டால் இவனுடைய வேலையை வேண்டாம் என்று துரத்தி விடுவார்கள். அப்பொழுது இவனுக்கு ரெண்டு குழந்தை, இவனது குழந்தையினுடைய படிப்பு செலவுக்கு இல்லை. மொத்தம் நான்கு பேர், வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல் திண்டாடுவான். இப்படி எத்தனையோ சிக்கல் இருக்குது. அதுவும் நமக்கு ஒரு பாவம். கடவுளாக பார்த்து இவனை தண்டிக்கட்டும் என்று சொல்லி மனதுக்குள் வருந்துவான் இந்த டோபி. அப்பொழுது என்ன ஆயிற்றது, ஒரு நாள் அந்த டோபி, நான் இன்னைக்கு விடுமுறை, திடீரென்று ஊருக்கு செல்லவிருக்கின்றேன், நீ நீ என்ன செல்கின் சொல்கின்றாய், இதை எடுத்துக்கொண்டு செல் அப்படி என்று சொன்னார். இவனோ, நீ என்னை ஆரம்பத்தில் சொல்லும் பொழுதே நான் கண்டுபிடித்தேன், இதற்கு நீ ஒத்து வரமாட்டாய் என்று பொய் சொல்லுகிறாயா என்று கேட்டான். நான் பொய்யெல்லாம் சொல்லவில்லை, உண்மையாக செல்கின்றேன். ஊரிலிருந்து கால் வந்திருக்கின்றது, நான் செல்ல வேண்டும், எங்கள் உறவினர் ஒருவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது, நான் செல்ல வேண்டும் என்று சொல்கின்றார். நீ சென்றாலும் செல்லாவிட்டாலும் வண்டி இங்கே தானே இருக்கும், நான் வச்சுட்டு போகிறேன், உனக்கு என்ன அப்படின்னு. நீ என்னவோ செய்ய எனக்கு தெரியாது, உன்னிடமும் எனக்கு வம்பு வேண்டாம், எனக்கு கேவலம். நான் டோபியாக இருந்தாலும் கீழ்மட்ட தொழில் செய்தாலும் நான் வந்து இந்த மாதிரி பொய் பேச மாட்டேன். சம்பளம் எனக்கு வருமானம் கம்மியாக இருந்தாலும் பொய் பேச மாட்டேன், திருட மாட்டேன்.
மற்றவர்கள் கெடுதல் செய்வர்களுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். நீ இப்படி வலுக்கட்டாயமாக பண்ணுகின்றாய், என்ன செய்வது எனக்கு தெரியவில்லை. கடவுள்தான் என்னை உன்னிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறான் டோபி. சரி, நீ இப்படி ராமாயணம் பாடிக்கொண்டிருக்கிறாய், உனக்கு ஒரு நாள் ஏதாவது துன்பம் அங்கு ஏற்படும் பொழுது நான் உனக்கு உதவ மாட்டேன் என்று சொல்கின்றான். அப்பொழுதே இந்த டோபிக்கு புரிந்துவிட்டது, ஓ, நம்மளை பற்றி ஏதோ அங்கே சொல்ல வச்சு நம்முடைய தொழிலை அங்கிருந்து கெடுத்து விடுவான் போல் இருக்கிறது என்று மிகவும் வருந்தினான். அதே போலவே ஒரு நாள் வேற டோபி அங்கே அயன் பண்ணி கொண்டிருந்தார். என்னங்கம்மா என்னங்கய்யா வேற ஆளை இங்கே வண்டி வர வச்சுட்டீங்களே, எத்தனை வருஷமாக நான் உங்களுக்கு பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்குறாங்க கேட்குறாரு டோபி. நம்ம இந்த பையன்தான் வந்து நீ எங்கேயோ ஊருக்கு போயிட்ட ஒரு வாரம் லீவு அப்படின்னு வேற வண்டிக்கார கூப்பிட்டுட்டு வந்ததுன்னாங்காட்டி, ஐயோ இவன் பொய் சொல்கிறான் என்று சொல்வதற்கு மனம் இல்லாமல் உள்ளுக்குள் வருந்தி கொண்டு, கடவுளே இவனிடமிருந்து எங்களையும் காப் என்னை காப்பாற்று, அந்த முதலாளி அம்மாவையும் ஐயாவையும் காப்பாற்று, எத் மாதத்துக்கு எத்தனை காசு அடித்து கொள்கின்றான், மற்ற வேலைக்காரர்களும் இவனை பார்த்து கெட்டு விடுவார்கள், இவனை இங்கிருந்து நகர்த்த வேண்டும் ஆண்டவா ஆண்டவரே என்று கெஞ்சுகிறான் கடவுளிடம். அப் அதே இடத்தில் அப்பொழுது அவனுக்கு திடீரென்று வேக வேகமாக கார் உள்ளே நுழையும் பொழுது, முதலாளி வீட்டு கார் உள்ளே நுழையும் போது வேக வேகமாக ஓடி வந்தான் கேட்டு அருகில், கதவை கேட்டை திறப்பதற்கு. அப்பொழுதே விழுந்து விட்டான். விழுந்தது கால் எலும்பு முறிந்து விட்டது. அந்த காரிலேயே அழைத்து கொண்டு இவனை தூக்கி கொண்டு அருகில் உள்ள பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்று ட்ரீட்மெண்ட்டு நல்ல முறையில் செய்யுங்கள், எவ்வளோ லட்சம் செலவானாலும் பரவாயில்லை, எங்கள் வீட்டில் வேலை செய்பவன் தான் என்று சொன்னார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு கால் எலும்பு சாதாரணமாக விழுந்தே கடவுள் எலும்பை இரண்டாக உடைத்து விட்டார். வருடக்கணக்கில் ஆகும், இவன் வேலைக்கு செல்லக்கூடாது, உங்களுக்கு இவன் எவ்வளவு உபகாரமாக இருந்தாலும் வேறு ஆட்களை நியமித்துக் கொள்ளுங்கள், இவன் ரெஸ்டாக இருக்க வேண்டும், ஆறு மாதம் அளவில் இவன் ரெஸ்டாக இருக்க வேண்டும், ஃபிசியோதெரப்பி செய்ய வேண்டும், இப்படி பலவிதமான சிக்கல்கள் இருக்கிறது. இவனுக்கு தொழில் இல்லாவிடில் இவனுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கிறது, படித்து கொண்டிருக்கிறார்கள், குடும்ப செலவுக்கு என்ன செய்வான் என்று முதலாளி வருத்தப்பட்டார். இவனுக்கு மாதம் மாதம் பணத்தை இவரே கொடுத்து விட்டார், வேலைக்கு வராவிட்டாலும் பணத்தை கொடுத்து விட்டார். அப்படி இருக்கும் பொழுதே இந்த இடத்தில் வேறு ஆளை நியமனம் செய்து விட்டார்கள். அனைவரும் தெரிந்தும் தெரியாதது போல இவனை காப்பாற்றி கொண்டிருந்தார்கள். டோபி ஒருவருக்கு மட்டும்தான் இவன் உண்மையான குற்றவாளி, முழு திருடன் என்று தெரிய வந்தது. அவன் டோபி தான் கொந்தளிப்பு செய்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது கடவுள் வேண்டிய கடவுள் இவன் டோபி வேண்டினதை நடத்தி கொடுத்து விட்டார். அதாவது ஒரு குற்றம் செய்பவன் ஒரு இடத்தில் நிலைத்து இருக்க முடியாது. கண்டுபிடித்தாலும் சரி, கண்டுபிடிக்காட்டும் சரி, நல்ல இடத்தில் இருக்க முடியாது என்று தெரிகிறதல்லவா? நாம் நல்லவராக வாழ்வோம், நல்ல இடத்தில் இருப்போம். நம்மை சுற்றி இருப்பவர்களும் நலமாக இருக்க வேண்டும், நாமும் நலமாக இருக்க வேண்டும் அல்லவா? நலம்தான் வாழ்வில் முக்கியம். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா, கோயம்புத்தூர்.